நம்மக்கிட்ட நிறைய சகோதரர்கள் என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால் QURAN கேட்குறாங்க. நான் முஸ்லீம் சகோதரர்கள் QURAN ஐ படிக்கணும், எங்களுக்கு அனுப்புங்கங்கிறாங்க. இப்போ நம்ம வீடியோவில் காட்டுறதுங்கிறது பிரபலங்களுக்கு கொடுக்கும்போது அந்த Video எடுக்கிறோம், அதை நம்ம உங்களுக்கு காட்டிக்கிட்டு இருக்கிறோம் QURAN கொடுத்துருக்குறோம்னு. ஏன்னா அதை பார்த்து நிறைய பேர் QURAN கேட்பாங்க இல்லையா, அதுக்காக. இதே நேரத்தில் நிறைய சகோதரர்கள் நம்மளை தொடர்பு கொண்டு QURAN கேட்கும்போது கொழும்பா இருந்தால் நேரில் போய் கொடுத்துட்றோம். அவுட் ஸ்டேஷனில் யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அவங்களுக்கு நம்ம போஸ்ட்டில் அனுப்பி வைக்கிறோம். நான் முஸ்லீம் சகோதரருக்கு நேரடியாக அவங்களுடைய அட்ரஸுக்கே அனுப்பிச்சி வைக்கிறோம். இதை செய்யும் போது என்ன நடக்கும்? சில சகோதரர்கள் என்னென்னா, சில நான் முஸ்லீம் சகோதரர்களுக்கு கீழே வந்து கமெண்ட் அடிக்கிறாங்க, நீங்கள் வந்து மதம் மாற்றம் பண்ணுறீங்க, நீங்கள் எங்களுடைய வேத புத்தகங்களை படிக்கிறதுக்கு ரெடியாக நாங்கள் தர ரெடி அப்படிங்கிறாங்க. நான் அந்த சகோதரர்களுக்கு அந்த கமெண்ட்லேயே போய் நான் ரிப்ளையும் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக தாங்க. உதாரணமாக பைபிள் ஒருத்தர் எனக்கு தர நினைக்கிறாருன்னு சொன்னால் என்னுடைய தொலைபேசி வாட்ஸ்அப் இலக்கத்துக்கு தொடர்பு கொண்டு அது நேரடியாக கொண்டு வந்து தரலாம். இல்லைன்னு சொல்லி சொன்னால் போஸ்ட்டில் அனுப்பிச்சு வைங்க. கண்டிப்பாக ஆல்ரெடி நம்ம படிச்சிருக்கிறோம். அவங்க தர்றாங்கன்னா இன்னும் படிப்போமே. அதே மாதிரி கீதையை தர்றாங்கன்னா கீதையை படிப்போம். எதை தர்றாங்களோ எல்லாத்தையும் படிக்க, எத்தனையோ புத்தகங்களை நம்ம படிக்கும்போது அவர்கள் ஒரு வேதமாக தங்களுடைய வழிகாட்டியாக ஒன்று நம்பும்போது அதை நமக்கு தர நினைச்சாங்கன்னா கண்டிப்பாக அதையும் படிப்பதில் நமக்கு எந்த ஒரு பின்வாங்குதலும் கிடையாது தானே. படிக்கிறதுல என்ன வேண்டிய படிப்போம். நல்ல விவகாரங்கள் இருந்து சொன்னால் அதை எடுத்து மக்களுக்கு சொல்லுவோம், இப்படி ஒரு செய்தியும் இருக்கிறது என்று சொல்லி, நல்லது தானே. அதனால் இப்போ நம்ம QURAN கொடுக்கிறத பொறுத்த வரையில் எதுக்காக கொடுக்குறோம்னா, முதல் விவகாரம் என்னன்னா, இஸ்லாத்தை நிறைய தப்பும் தவறுமாக மக்களுக்கு மத்தியில் இந்த வெஸ்ட் மீடியாக்கள் காட்சிப்படுத்தி இருக்கிறாங்க. எனவே அதனுடைய அந்த குறைகளை நீக்குவதுதான் எங்களுடைய நோக்கம். QURAN னா அது ஒரு பயங்கரவாதம் சார்ந்த ஒரு புத்தகம், எல்லா இடத்துலையும் மற்றவனை கொல்ல சொல்லி இருக்குதுன்னா அதை நீங்களே எடுத்து படிச்சிருங்களேன், இருக்குதா இல்லையா? QURAN உண்மையிலே என்ன சொல்லுது, பெண்களை பற்றி QURAN என்ன சொல்கிறது, பெண்களுக்கு என்ன உரிமைகளை கொடுத்திருக்கிறது, ஆண்களை பற்றி QURAN என்ன பேசுகிறது, விதவைகளை பற்றி QURAN என்ன பேசுகிறது, ஏழைகளை பற்றி QURAN என்ன பேசுகிறது, ஆட்சி முறையை பற்றி QURAN என்ன பேசுகிறது, மற்ற மற்ற செயல்பாடுகள் தொடர்பாக QURAN உடைய நிலைப்பாடுகள் என்ன, முஸ்லீம்கள் எப்படி இருக்கிறாங்க, QURAN உண்மையிலே என்ன பேசுது என்கிறதையெல்லாம் எடுத்து படித்தால் ஒரு நல்லெண்ணம் பிறக்குமா இல்லையா? அப்போ நிறைய இந்த ஃபாரினில் மற்ற மற்ற நாடுகள் எல்லாம் பார்க்குறோமா இல்லையா, QURAN ஐ படிக்கக்கூடிய சகோதரர்கள் QURAN ஐ பற்றி பேசுகிறாங்க. அவங்க நான் முஸ்லீமாக தான் இருக்கிறாங்க, ஆனால் QURAN ஐ பற்றி பேசுகிறார்கள். எனவே முதன்மையான நோக்கமே என்னன்னு கேட்டால், நம்ம இந்த QURAN ஐ கொடுக்கறதினூடாக கசப்புணர்வுகள் நீக்கப்படும், நம்மை பற்றிய புரிதல்கள் அந்த மக்களுக்கு வருமா இல்லையா? அப்போ பிரபலங்களை தேடி போய் கொடுக்குறோம்னு சொல்லி சொன்னால் பிரபலங்களுக்கு கொடுக்க சொல்லி நிறைய பேர் சொல்லுவாங்க, இவருக்கு கொடுங்க அவங்களுக்கு கொடுங்கம்பாங்க. அதனாலையும் கொண்டு போய் கொடுக்குறோம். நம்மளே என்ன பண்ணுறோம்னு கேட்டால் அவங்களுக்கு ஒரு QURAN தர விரும்புகிறோம் அப்படின்னு. உதாரணமாக விமல் வீரவன்சைக்கு நம்ம QURAN கொடுத்துருந்தோம். விமல் வீரவன்ச எப்படி அறியப்படுகிற ஒருவர்? நம்பர் 1 இனவாதியாக அறியப்படுகிற ஒருவரா இல்லையா? விமல் வீரவன்ச இஸ்லாமியர்களை பற்றி கடந்த காலங்கள் இந்த கோவிட் ஜனாசா டைமில் மற்ற மற்ற நேரங்களில் எல்லாம் அவர் நடந்து கொண்ட முறைகள், தேர்தல் காலங்களில் அவர் நடந்து கொண்ட முறைகள் எல்லாம் நமக்கு பெரிய கசப்புணர்வை உண்டாக்கி இருக்குதுங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் அவர் நமக்கு எதிராக இருந்தாருங்கிறதுனால அவரை அப்படியே எதிரியாக வைக்கணுமா, தெளிவு கொடுக்கணுமா? நீங்கள் சொல்லுங்களேன். தெளிவு கொடுத்தா நல்லது தானே. QURAN இதைத்தான் சொல்லுது, நாங்கள் இப்படிப்பட்டவங்க தான், ஹலாலுண்டா இதுதான், பெண்களுடைய ஆடை ட்ரெஸ் கோடு இப்படித்தான், முஸ்லீம்கள் இப்படிப்பட்டவங்க தான், QURAN ஐ படிங்க என்று சொல்லி கொடுத்துட்டோம்னா நமக்கு அவர் ஆதரவானவராக, அவர் இஸ்லாத்துக்கு வரணும் வராமல் இருக்கணுங்கிறது ரெண்டாவது, அவர் நம்முடைய எதிரியாக இல்லாமல் QURAN ஐ புரிந்து கொண்டவராக இருப்பாரா இல்லையா? எனவே முதல் விவகாரம் என்ன தெரியுமா? எதிரிகளை குறைப்பது என்பதுதான் முதல் காரியமாக இருக்க வேண்டும். தேவையில்லாமல் புரிதல்ல தவறாக வைத்துக்கொண்டு எதிரிகள் அதிகரித்துக் கொண்டிருக்க கூடாது என்கிறதுனால தான் QURAN ஐ கொடுக்கிறோம். இப்போ கூட நிறைய சகோதரி, இப்போ என்னுடைய வாட்ஸ்அப் பழக்கத்திற்கு நான் முஸ்லீம் சகோதரர்கள் யார் கேட்டாலுமே அவங்களுக்கு நம்ம QURAN ஐ போஸ்டில் அனுப்பிச்சு வச்சிருவோம், நேரில் கொண்டு கொடுக்கவும் செய்வோம். தாராளமாக நான் முஸ்லீம் சகோதரர்கள் கேளுங்க, யாருக்கு வேணுமோ அவங்களுக்கு QURAN ஐ நாங்கள் சிங்களம் தமிழ் மொழிகளில் தருவதற்கு தயாராக இருக்கிறோம்ங்கிறது ஒன்று. ரெண்டாவது என்னன்னு சொன்னால் ஒரு சம்பவத்தையும் இதுக்கு சொல்லணும். ஒரு 2 நாட்களுக்கு முன்பதாக ஒரு மருத்துவர் என்ன தொடர்பு கொண்டார். கொழும்புல ஒரு ஹாஸ்பிட்டலில் அவர் மருத்துவராக இருக்கிறார். தொடர்பு கொண்டு, பிரதர் எனக்கு ஒரு QURAN வேணும், கொண்டு வந்து தர முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டார். ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. நான் அவரை QURAN ஐ கொடுக்கறதுக்காக அவரை சந்திக்கிறதுக்கு போனேன். ஃப்ரைடே வெள்ளிக்கிழமை தான் போகிறோம். காலையிலே அவரை சந்திக்கிறதுக்காக போய் மருத்துவமனையில் அவரை சந்தித்து QURAN ஐ நான் கொடுத்து மற்றவங்களுக்கு எப்படி அந்த QURAN உடைய சாப்டர்ஸை புரிய வைப்போமோ அது மாதிரி புரிய வச்சோம். Video எல்லாம் நம்ம எடுக்கலை. அவர் ஒரு மருத்துவர், அவர் ஹாஸ்பிட்டலில் சேவை செய்யக்கூடிய ஒருவர். கொடுத்ததுக்கு பிறகு அவர்கிட்ட கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டு இருக்கிறதுக்குரிய வாய்ப்பு கிடைக்கும் போது அவர் ஒரு செய்தி என்ன சொன்னார்னா, நான் கடந்த சில நாட்களாகவே அதிகாலையிலேயே எழும்பி நீங்கள் தொழுகிற ஃபஜ்ருடைய தொழுகை இருக்குதா இல்லையா? நாங்கள் இஸ்லாமியர்கள் வந்து நம்ம என்ன பண்ணுவோம், காலையில் அதிகாலை நேரத்தில் ஃபஜ்ரு தொழுகை தொழுவோம். 5, 5:30, 4:30 அந்த ஒரு ஒரு காலகட்டத்துக்கு அந்த டைமுக்கு ஏற்ற மாதிரி நம்ம தொழுவோம். இந்த தொழுகையை காலையில் அவர் எந்திரிச்சிருவாராம். எந்திரிச்சிட்டு நான் ஏன் சும்மா இருக்கணும், நம்ம தொழுவோமே அப்படின்னு சொல்லி நான் இப்போ தொழ ஆரம்பிச்சிருக்கிறேன் அப்படிங்கிறாரு. ஏன்னா முன்னாள் ஜனாதிபதி ரணசிங்க பிரேமதாஸ் இருக்கும்போது பாங்கு சத்தத்துக்கு நான் எழும்பிடுவேண்டலாம்னு சொல்லுவார். இவர் என்னன்னா அந்த டைமுக்கு எழும்பி நான் தொழுவுறேன், அப்போ நிறைய ISLAM சார்ந்து நான் நிறைய விஷயங்களை தேடி தேடி படிக்கிறேன், அப்போ தான் QURAN எனக்கு கிடைச்சா நல்லா இருக்கும்னு பார்க்கும்போது உங்கள் Video நிறைய பார்ப்பேன், அதில் QURAN கொடுக்குற காட்சிகளை நான் பார்த்தேன், அதான் உங்களை தொடர்பு கொண்டேன் அப்படின்றாரு. உண்மையிலேயே எனக்கு ஒரு பிரமிப்பாகவும் இருந்தது. QURAN ஐ தேடி படிக்கிறதுங்கிறது ஒன்று, தொழுகையிலும் அவர் ஈடுபடுகிறார் என்பது ரெண்டாவது. நம்மள எத்தனை பேர் ஃபஜ்ரு தொழுகை மற்ற தொழுகைகளில் எவ்வளவு கவனமாக இருக்கிறோம் என்கிற கேள்வியும் எனக்குள் அந்த நேரத்தில் எழாமல் இல்லை. அவருக்கு நாங்கள் திருமறை QURAN உடைய தமிழ் மொழிபெயர்ப்பை கொடுத்து மாமனிதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்கிற அழகான ஒரு புத்தகம் அது, அதனுடைய சிங்கள வேர்ஷன் நாங்கள் கொண்டு வர இருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் ஒரு ஓரிரு வாரங்களுக்குள்ளாக அதையும் நாங்கள் வெளியிட்டுருவோம். சிங்கள புத்தகம் நபிகள் நாயகத்தை பற்றி ஒரு அற்புதமான புத்தகம். அதே மாதிரி இதுதான் ISLAM என்கிற ஒரு ஷார்ட் ஃபார்மில் ISLAMடா என்ன என்கிற ஒரு புத்தகம். இந்த மூணையும் கொடுத்து அவர் கொடுக்கும்போது அதை அவர் நெகிழ்ந்து எடுத்தது, அதில் அவர் பேசின பேச்சுக்கள் எல்லாம் மனம் குளிர்கிறது மட்டுமல்ல, ஒரு இன நல்லுறவு, அதே போன்ற ஒரு சகோதரத்துவம், QURAN ஐ விரும்பி படிக்கிற அந்த தொனி, QURAN ஐ படிப்பதற்கு முன்பதாகவே இஸ்லாத்தை பற்றி தெரிந்து கொண்டு ஃபஜ்ர் தொழுகைக்காக அவர் முனைப்பு காட்டியது என்று எல்லாமே எனக்குள்ளேயே பல கேள்விகளையும் எழுப்பி இருக்கிறது. நம்ம இன்னும் எவ்வளவு தூரம் மார்க்க ரீதியாக பக்குவப்படணும், இதெல்லாம் சொல்றதுக்கு நம்ம யோசிக்க தேவையில்லைங்க. நம்ம அத்தனை பேரும் இங்கே யாருமே மகான்கள் கிடையாது, எல்லோருமே மனிதர்கள் தான். நம்ம ஒவ்வொருவரும் இபாதத்தில், வணக்க வழிபாடுகளில், செயல்பாடுகளில், பிஸ்னஸில் எல்லாத்துலேயுமே நிறைய பக்குவப்பட வேண்டிய தேவை இருக்கிறது. ஒரு இஸ்லாத்தை தேடக்கூடியவர் எவ்வளவு பக்குவமாக ஆர்வமாக தேடுகிறார் எனும்போது நம்ம அதை விட கூடுதலாக இன்னும் நிறைய படிக்கணும், இன்னும் ஒரு 10 தடவையாவது QURAN ஐ மீண்டும் மீண்டும் படிக்கணும் என்கிற ஆர்வம் எனக்கு மேலிட்டது அந்த சம்பவங்களை பார்க்கும்போது. எனவே QURAN ஐ யார் யாருக்கெல்லாம் நீங்கள் நான் முஸ்லிம்ஸுக்கு கொண்டு போய் சேர்க்க முடியுமோ அந்த வேலையை எந்த நாட்டில் இருந்தாலும் பண்ணுங்க, நல்லது தானே. ரெண்டாவது, QURAN கொடுக்கறதுனால ஒன்றும் இங்கே யாரும் எதுவும் பண்ண முடியாது. அது QURAN ஒரு மதத்தினுடைய வேத நூலை யாருக்கும் யாரும் அன்பளிப்பு செய்யலாம், அந்த அடிப்படையில் தான் செய்யணும். இதுக்காகத்தான் QURAN கொடுக்கிற அந்த திட்டத்தையே நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். சிங்கள தமிழ் மொழிகளை நமக்கு யாருக்கெல்லாம் கொடுக்க முடியுமோ அவங்களுக்கெல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். எனவே நீங்களும் கிடைக்கிற போதெல்லாம் நான் முஸ்லிம் சகோதரர்களுக்கு QURAN ஐ கொடுங்க, படிக்க சொல்லுங்க, இன நல்லுறவு பெருகும். நம்மை பற்றிய குற்றம் குறைகளை அவர்கள் என்ன யதார்த்தம் என்ன, உண்மை என்ன, பொய் என்ன என்பதை புரிந்து கொள்வார்கள். எதிர்காலத்தில் இனவாதங்கள் தூண்டப்படுகிற போது அப்படி இல்லை இப்படித்தான் அவங்களே விளக்கம் சொல்லுகிற ஒரு நிலை ஏற்பட்டுவிடும். நமக்கு தெரியும், தமிழ்நாட்டிலாம் பிரச்சனை வரும்போது அன்றைய மதுரை ஆதீனம் வெளிப்படையாக பேசியதாக இருக்கலாம். இன்றைக்கும் பல கருப்பையா போன்றவர்கள் பேசுகிற பேச்சுக்கள், அதே போன்று மே 17 இயக்கத்தினுடைய தலைவர்கள் பேசுகிற பேச்சுக்கள், QURAN ஐ படித்துவிட்டு பல பேர் சொல்லுகிற கருத்துக்களை எல்லாம் கண்ணுக்கு முன்னாடி நம்ம பார்க்கிறோம். அது மாதிரி இலங்கையிலும் நான் ஒரு முறை ராஜித சேனாரத்னையை சந்திக்கிற போது ராஜித சேனாரத்ன அற்புதமாக இஸ்லாமியர்களை பற்றி புரிந்து வைத்திருந்தார். முஸ்லிம்களை பற்றி அழகான பல கருத்துக்களை சொன்னால் ஆச்சரியமாக இருந்தது. அவர் ஒரு அரசியல்வாதியாக இருந்தாலும் இவ்வளவு விவரத்தோடு இருக்கிறாரே, நல்ல தெளிவாக இஸ்லாத்தை பற்றி புரிஞ்சு வச்சிருக்கிறாரே, QURAN ஐ படிச்சிருக்கிறாரேங்கிற மாதிரி நான் அதை அன்றைக்கே சந்தோஷப்பட்டேன். அது மாதிரி முடிந்த வரைக்கும் இந்த காரியங்களை நம்ம செய்யணுங்கிறதுனால தான் இதை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். இதில் வேற எந்த சில பேர் வந்து இவர் எதுக்கு தெரியுமா அது கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லி அவங்களா நினச்சிக்கிட்டு இதை ஒரு ஃபேமஸுக்காக கொடுக்குறாரு, சரி அதுக்காகவாவது கொடுத்துட்டு போங்களேன், நம்ம அல்லாஹ்வுடைய உதவியில நம்முடைய உள்ளத்தை இறைவன் அறிந்தவன், அது வேற விஷயம். இப்படி சொல்லுகிறவர்கள் அதுக்காக வேண்டியாவது நீங்களும் கொடுங்களேன், அப்படியாவது அந்த மக்களுக்கு செய்தி போயிடட்டுமே என்கிற ஒரு விஷயத்தை தான் நம்ம சொல்ல முடியும். எனவே QURAN கொடுக்கிறது என்பது நம்முடைய கடமை, அதை நம்ம செஞ்சு தான் ஆகணும், செய்யாமலாம் இருக்க முடியாது.